உண்மையாலும் பசிச்சு சாப்பிட்ற கூட்டங்களை தாண்டி ஆசைக்கு போய் சாப்பிட்றது. இப்போ நியூ என்டைட்டியே இருக்குது மிட் நைட் மஞ்சீஸ்னு. அதில் வந்து ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட் இருக்கா இல்லையான்னு நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தோம்னா, எங்கேயாவது வெளியூர் போயிட்டு பஸ்ஸில் வந்து இறங்குறோன்னா ஒரு 10 மணி ஆயிடுச்சு அப்படின்னாலே கடையெல்லாம் அப்படியே சாத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 10:30 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு டீ கடை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கும், இவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சு, 10 மணிக்கு மட்டுமே கடையை ஓப்பன் பண்ணி காலையில் 5 மணிக்கு கடையை மூடுற மாதிரிலாம் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. இதுக்கு வேறு ரொம்ப ஃபேன்சியாக பேர் கொடுத்துருக்காங்க, மிட் நைட் பிரியாணின்னு சொல்லிட்டு. இப்போ நியூ என்டைட்டியே இருக்குது மிட் நைட் மஞ்சீஸ்னு. அதாவது என்ன அப்படின்னா லேட் நைட்டில் சாப்பிட்றது. அதாவது உண்மையாலும் பசிச்சு சாப்பிட்ற கூட்டங்களை தாண்டி ஆசைக்கு போய் சாப்பிட்றது, என்ஜாய் பண்ணலாம், லைஃப்பை என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமாக கிளம்பி போய் ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்றது, ஏதாவது ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்றது, அப்புறம் MIDNIGHT BIRYANI, இந்த மாதிரி கிரேவிங் ஃபார் the food வந்து நைட்டில் லேட் நைட்டில் வந்து போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறது. அதில் வந்து ஹெல்த் ரிலேட்டட் பெனிஃபிட் இருக்கா இல்லையான்னு நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா 0.0001% கூட பெனிஃபிட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ the mid night munchies அப்படின்றது மனித இனத்தை அழிக்க வந்த ஒரு விஷயம் அப்படின்னா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம வயிறு அப்படின்றது வந்து எந்நேரமும் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு உறுப்பு இல்லை. சூரியன் அஸ்தமனமானோடனே சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஒரு 4 மணி 5 மணிக்கு முன்னாடி எதுவுமே சாப்பிடாம இருந்தப்போ தான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. ஸோ காலம் காலமாக நடந்த ஒரு விஷயம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஒரு ஃபுல்லாக வந்து ரெவல்யூஷன் ஆயிடுச்சு. நம்ம வந்து என்னென்ன விஷயத்தில் இவால்வ் ஆகிறோம் அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்த்தா சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப இவால்வ் ஆகிறோம். ஒரு விஷயம்னு எடுத்தால் அதில் அத்தனை வெரைட்டி. இப்போ ஏதாவது ஒரு விசேஷத்துக்கும் போகிறோன்னா அதில் அத்தனை வெரைட்டி வச்சு மூஞ்சில் அடித்த மாதிரி அவ்வளோத்தையும் கொடுத்து வியாதியை தான் நம்ம கொடுக்குறோன்றதை உணர்றதே இல்லை. இது வந்து ரொம்ப வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இளைஞர்கள் தான் இதில் நிறைய மாட்டிக்கிறாங்க. பெரியவர்கள்லாம் ஏதாவது மிட் நைட்டில் போய் சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமாக ஒரு வார்த்தை கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஆனால் இளைஞர்களுக்கு வந்து முதல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்கள வந்து திண்ணி பண்டாரம் அப்படின்லாம் ஒரு அசிங்கமான வார்த்தையாக தான் நம்ம பார்த்தோம். இப்போ அதையே வந்து I am foodie அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலாக சொல்லிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன கலாச்சாரம்னு தெரில. நம்மலாம் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். சரி, இந்த மிட் நைட் பிரியாணினால் என்னென்ன ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20-25 வயசுலேயே வந்து சர்க்கரை வியாதி வந்துடுது. ஏன்னா லேட் நைட்டில் போய் இன்சுலின் நம்ம ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு த்ரூ அவுட் the டே நம்ம அதுக்கப்புறம் தூங்கிக்கிட்டு லேட்டாக எழுந்திரிச்சு, நம்ம சர்க்காடியன் கிளாக்குன்னு ஒன்று இருக்குது நம்ம பிரெயினில். அந்த கிளாக்குக்கு நம்ம நைட்டில் ரெஸ்ட் கொடுக்கணும். நான் வந்து DM படிக்கும்போது என்னோடய ப்ரொஃபஸர் சொல்லுவார், 11 மணிக்கு மேலே 4 மணிக்கு முன்னாடி யாரெல்லாம் முழிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மெமரி டிஸ்டர்பன்ஸ் வரும்.
அவங்களுக்கு health related, endocrine related problems நிறையா வரும். அதனால் எப்போதுமே 11 மணிக்கு மேலே படிக்காதீங்க. அதுக்கு மேலே நீங்கள் படிப்பு தொடரணும்னு நினச்சிங்கன்னா அதில் 50% தான் உங்களுக்கு ரீட்டைன் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தூங்கிடுங்க. அப்போ தான் உங்கள் பிரெயின் நல்லா ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்ன வரைக்குமே அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மெமரி நல்லா இருக்கணும்னாலும் சரி, ஹெல்த் நல்லா இருக்கணும்னாலும் சரி, எல்லா விஷயமும் நமக்கு லைஃப்பில் ஒரு பயம் இல்லாமல் ஒரு கான்ஃபிடண்ட்டாக நம்ம லைஃப்பை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இரவு வந்து நம்ம தூங்கணும். தூங்காமல் நம்ம இந்த MIDNIGHT BIRYANI, ice cream சாப்பிட்ற இந்த கிரேவிங்லாம் என்னென்னா, இப்போ அது என்ன இண்டிகேட் பண்ணுது யங்கர் ஜென்ரேஷன்லாம் நிறைய அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை சொல்லுது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க, சரி ஓகே வா மச்சான் இதை போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ இளைய சமுதாயம் உணவை வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டராக பார்க்குது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து வெளியில் வர்றதுக்காக நம்ம உணவை எடுத்துக்கக்கூடாது. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டால் தான் நம்ம நல்லபடியாக கடைசி நாள் வரைக்கும் நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு நார்மலாக இருக்க முடியும் அப்படின்றத எல்லாருமே உணரணும். அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த மிட் நைட் பிரியாணியை யாருமே சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.